எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sanju. T N P S C group four exam நாளைக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஜூலை பன்னிரெண்டு. கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் இல்லை நியூஸ் சேனல்ஸில் எல்லாமே வந்து ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருக்கு. முதல் விஷயம், கொஸ்டின் பேப்பர் அப்படி எங்கேயும் லீக் ஆகலை, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பர் வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து நம்ம எக்ஸாம் சென்டருக்கு எப்படி வரும் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கக்கூடிய கருவூலம், அதாவது ட்ரெஷரிக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அந்த ட்ரெஷரியிலேருந்து எக்ஸாம் சென்டருக்கு வந்து டெஸ்ட்டுக்கு முந்தின நாள் வந்து எல்லாம் அனுப்பி வைப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர், ஓகேவா? இப்போ எதனால இந்த சர்ச்சை வந்துச்சு, எக்ஸாம் வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறது, மதுரை மாவட்டத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ட்ரெஷரியிலேருந்து எக்ஸாம் சென்டருக்கு வந்து மாற்றுவாங்கல்ல, எக்ஸாம் சென்டருக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு போகிறது வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில், அதாவது ப்ரைவேட் பஸ்னால் அது ஆள் இருக்கக்கூடிய பஸ்லாம் இல்லை, ப்ரைவேட் பஸ்ஸை வந்து ரெண்ட் பண்ணி ஸோ அதில் கொஸ்டின் பேப்பர் ஃபில் பண்ணி அதுலேருந்து எக்ஸாம் சென்டருக்கு ஏதோ அனுப்பி வச்சுருக்காங்க. அதுவும் வந்து சீல்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னா, ஏ ஃபோர் பேப்பரில் வந்து சுற்றி சீல் வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. இது ஜென்ரலாக எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, க்ளோஸ்டு கண்டெய்னர், ஸோ கண்டெய்னரை வச்சு அந்த கண்டெய்னரை ப்ராப்பராக சீல் பண்ணி அனுப்புவாங்க எக்ஸாம் சென்டருக்கு. மதுரையில் இந்த மாதிரி ஒன்று நடந்ததாட்டு வந்து நியூஸ்லலாம் போடுறாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொஸ்டின் பேப்பர்லாம் எங்கேயும் லீக் ஆகலை, ஸோ எல்லாமே இப்போ நமக்கு அந்த பஸ்ஸில் எடுத்துகிட்டு போனால் கூட அது வந்து ப்ராப்பரான ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் உள்ளேயும் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் வந்து யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு பிரளயத்தை கலப்பணும், ஏதாவது நம்மளை வந்து பிரேக்கிங் நியூஸ்லேயே வச்சுக்கணும், ஏதாவது பரபரப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. லாஸ்ட் நேரத்தில் நம்மளுடைய கான்ஃபிடென்ஸை இதெல்லாம் உடைக்கும், அவங்களுக்கு டிஆர்பி அது இது ஏறும், அந்த மாதிரி விஷயங்கள். அதனால் இது எதையுமே யோசிக்காமல் நம்பிக்கையாக போய் எக்ஸாம் எழுதுங்க. டிஎன் மற்ற நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், மற்ற பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட டிஎன்பிஎஸ்சி ரொம்பவே நல்லா பண்ணுறாங்க மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது, ஓகேவா? ஸோ அதனால் ஆல் the best, நல்லா எழுதுங்க. இதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்காதீங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் அப்படிங்கிறது ஆகலை, நம்ம கவர்மெண்ட்லேருந்து அதை பண்ணவும் மாட்டாங்க. அது ப்ராப்பரான ப்ரிகாஷன் எல்லாமே போலீஸ் ப்ரொடெக்ஷனோட எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆல் the best, நன்றி, வணக்கம்.